खड्गं चक्रगदेषु चापपरिधान् शूलं भुशुण्डी शिरा।
Rudrakaali ஆன்மீக இறைக்கல்வி உறவுகளை, நான் rudhrakaali மதுரையிலிருந்து. இன்றைய பதிவு ஸ்தம்பன பதிவு. ஸ்தம்பனம்னா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கங்க. இந்த பிரயோகம் ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இது வரைக்கும் நான் மாந்திரிக பதிவு அதிகமாக கொடுத்தது கிடையாது. எல்லாமே தாந்திரிக சம்மந்தப்பட்ட பதிவுகள் தான் இது வரைக்கும் அதிகமாக கொடுத்துருக்கேன். மாந்திரிக சம்மந்தப்பட்ட பதிவுகளை பொது வழியில் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு. ஏன்னா தவறான விஷயத்தை தவறான மனிதர்களுக்கு அவங்க வந்து பண்ணிட்டாங்கன்னா அதோட விளைவு வந்து என்னையும் சேர்த்து பாதிக்கும். அதனால் ஒரு வழிகாட்டுதல் சரியான வழிகாட்டுதலாக இருக்கணும், தவறான வழிகாட்டுதல் இருக்கக்கூடாதுங்கிறக்காக நான் இது வரைக்கும் மாந்திரிக பதிவு பெருசாக நான் கொடுத்தது கிடையாது. சின்ன சின்ன பதிவுகள் கொடுத்துருக்கேன். பெரிய பதிவுகள்லாம் நான் எதுவும் கொடுத்தது கிடையாது, கொடுக்கவும் மாட்டேன் எப்பயுமே. இப்போ ஏன் கொடுத்துருக்கேன் இந்த விஷயத்தை கொடுத்துருக்கேன்னா, ஏன்னா நிறையா பேர் வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. சரி, கேட்குறவங்களுக்கு நான் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு வழி காட்டணும் அப்படிங்கிறக்காகவே இந்த ஸ்தம்பன பூஜை முறையை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த ஸ்தம்பனம்னா என்ன முதல் அதை தெரிஞ்சுக்கங்க. ஸ்தம்பனங்கிறது நம்மளுக்கு சர்வ காலமும் நம்மளுக்காக நம்மளை வந்து ஒருத்தன் தூத்திக்கிட்டே இருக்கான், இல்லை நம்மளோட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், அல்லது தேவையில்லாத ஒரு மனிதர்கிட்ட போய் தேவையில்லாமல் சொல்லி அவங்கள தூண்டி விட்டு நம்ம சைடு பிரச்சனையை திருப்பி விடுறான், நம்மளுக்கு எந்த ரூபத்தில் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கு ஒரு மனிதன், சரிங்களா, இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவனை வந்து ஸ்தம்பிக்க வைக்கிறது, அவனோட வாயும் கையும் காலும் கட்டி போடுறது. ஸ்தம்பனங்கிறது ஒரு விஷயத்தை ஒரே இடத்த நிலைநிறுத்துவதற்கு நிறுத்துவது என்பது பொருள், சரிங்களா. அப்போ அவங்கள வந்து நம்மளை பற்றி பேசாத அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு தடை விதிச்சிட்டோம்னா அடுத்து அவங்க நம்ம பிரச்சனைக்கு வர மாட்டாங்க, நம்மளை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. ஸோ இதுக்காக தான் இந்த ஸ்தம்பன பூஜை. இதில் 8 வகை பூஜை இருக்குது, 8 ஸ்தம்பனம் இருக்குது. அதெல்லாம் நான் கொடுக்கல, சரிங்களா. ஏன்னா ஒரு தொழில் நிறுவனத்தை முடக்கலாம், இது வந்து முடக்கமும் கூட சொல்லலாம், சரிங்களா. ஸ்தம்பனங்கிறது ஒரு தொழில் நிறுவனத்தை முடக்கலாம், ஒரு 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 குடும்பத்தையே முடக்கலாம், ஒரு வீடை முடக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் கொடுக்கல. நான் கொடுத்தது ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு மனிதருக்கு மட்டுமே, சரிங்களா. இந்த மெத்தடை பயன்படுத்துறதுக்கான விஷயங்கள் கொடுக்குறேன். இதில் வந்து நல்லா யோசனை பண்ணி செய்யணும். என்ன காரணம்னா, தேவையில்லாத விஷயங்களுக்கு தேவையில்லாத இடத்துல போய் நம்ம யாருக்கும் பாதகமாக எந்த வேலையும் செய்யக்கூடாது, சரிங்களா. நம்மளுக்கு அவங்களால பிரச்சனையாக இருக்குன்னா அவங்களுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்தணுமே ஒழிய தேவையில்லாத மனிதர்களுக்கு நம்ம வந்து இதை செய்யக்கூடாது. செஞ்ச கெடுவான் கேடு நினைப்பான், நம்மளுக்கே அது திரும்பி பிரச்சனையை உருவாக்கி விட்டுரும். அது எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் போய்கிட்டு, சரி நம்ம ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான்னா நம்ம பதில் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இது போட்டி நிறைந்த உலகம். இந்த பதிவு கொடுக்குறதுக்கு ஒரு காரணம் அதுதான். இது போட்டி நிறைந்த உலகம். ஒருத்தனை மிதித்து ஒருத்தன் மேலே வரணும். ஒருத்தன் மேலே வர்றதுக்கு 1000 பேர், நான் 1000 பேரை போட்டு கொடுத்து இவன் மேலே வாரியான்.
இவன் மேலே வர்றதுக்காக எல்லாத்தையும் வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டு இவன் ஜெயிக்கிறதுக்காண்டி அனைவரையும் தவறாக சித்தரிக்கப்படுது. இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து இது வரைக்கும் இந்த பதிவுகளை வெளியே கொடுக்காம இருந்தேன். ஆனால் இப்போ கொடுக்குற காரணம் இதுதான், கற்றுக் கொடுத்துருக்கேன் எல்லாத்துக்கும். சரிங்களா? மாந்திரிக பயிற்சிங்கிறது இதோட போன வீடியோவில் போட்டிருப்பேன். போன வீடியோவில் வந்து மாந்திரிகம் என்றால் என்ன, மாந்திரிகம் யார் யார் கற்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்ல வரவேற்பு கிடச்சி நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு. நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க, நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. அப்போ தான் இன்னும் இதை பற்றி தெளிவாக இன்னும் பேசணும்னு முடிவு பண்ணி இதோட பாகம் 2, மாந்திரிகம் என்றால் என்ன, மாந்திரிகம் யார் யார் கற்கலாம் அப்படிங்கிற பாகம் 2 அடுத்து வெளியிட போகிறேன். சரிங்களா? அதில் இன்னும் நிறைய விளக்கங்கள் கொடுக்க போகிறேன். ஏற்கனவே நிறையா கொடுத்துட்டேன், இன்னும் நிறையா கொடுக்க போகிறேன். சரிங்களா? அடிப்படையில் மாந்திரிக பயிற்சி கொடுக்கறதுக்கான அதோட விஷயங்களை அந்த வீடியோவில் பேசியிருக்கேன். அடிப்படையில் மாந்திரிகம் யார் கற்கலாம், எப்படி கற்கலாம், அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயமும் அதில் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் அதை பற்றி இன்னும் தெளிவாக பேச போகிறேன். இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். சரி, இந்த சம்மண பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத சொல்லிடுறேன். இதெல்லாம் சேகரிச்சுக்குங்க. முதல் விஷயம், ஒரு நல்ல தேங்காய். தேங்காயில் வந்து எந்த ஒரு அந்த சிரட்டையில் வந்து எந்த விரிசலோ எதுவுமே இருக்கக்கூடாது. அதை பார்த்துங்க. தேங்காய் நல்ல தேங்காவோ ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து இந்த ஆப்புன்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. கோயிலில் இருமுடி கட்டுறப்ப தேங்காய்க்கு வந்து அந்த கண்ணில் வந்து ஒரு நெய் ஊற்றி அடைச்சிட்டு அந்த ஒரு ஆப்பு அடிப்பாங்க, காரக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆப்புன்னு சொல்லுவாங்க, காரக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது ஒன்று வாங்கிக்கோங்க. அது போக புளித்த காடி நீர்னு சொல்லுவாங்க. காடி நீர் என்னங்கிறது தெரியல. காடி நீர் மேக்ஸிமம் யாருக்கா வீட்டில் இருக்கிறதுல இப்போ இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்படி காடி நீர் இல்லை, அது கிடைக்காதவங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்கிது காடி நீர். அது அந்த அளவுக்கு சுத்தமான காடி நீர் கிடையாது, அது கெமிக்கல் காடி நீர். அதாவது போடுறப்போ எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு கிளாஸ் அளவுக்கு, முக்கால் கிளாஸ் வர்ற அளவுக்கு புளியை நல்லா நல்லா வச்சிருங்க. அது நல்லா ஒரு வாரம் அந்த தண்ணியை மட்டும் வத்த வத்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருங்க. நல்லா புளிப்பு ஏறிடும். அதை வடிகட்டி ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் தேன் மெழுகு, இவ்வளோதான். அது போக ஒரு செப்பு தகடு, ஒரு 3க்கு 3 சைஸ் அளவுள்ள ஒரு செப்பு தகடு. நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் போடுற கடையில் கேட்டிங்கனாலே எங்கே கிடைக்குங்கிற சொல்லிடுவாங்க. அங்கே செப்பு தகடு வந்து ஒரு 3க்கு 3 சைஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லை வாங்கி பெருசாக இருந்தால் வாங்கி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட எதிரியோட ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோலாம் தேவையில்ல, ஒரு சம் சைஸ் ஃபோட்டோ போதும். ஒரு ஃபோட்டோ கன்ஃபார்ம் ஃபோட்டோ இருக்கணும். சரிங்களா? எதிரியோட வஸ்து அது இருக்கணும். அடுத்து வந்து ஒரு ரெட் கலர் மார்க்கர் இல்லை பிளாக் கலர் மார்க்கர், ஏதோ ஒரு கலர் மார்க்கர், ரெண்டு கலரில் ஒரு கலர் மார்க்கர் வேணும். அது சிடி மார்க்கர்னு கேட்டுவாங்க, அது அழியாத மார்க்கராக இருக்கும். இந்த மார்க்கர் இவ்வளோதான் நீங்கள் சேகரிக்க வேண்டிய பொருள். இதுக்கப்புறம் ஒரு தேய்பிறைக்கூடிய சனிக்கிழமை வர்ற செவ்வாய் ஓரை, இல்லை செவ்வாய்க்கிழமை வர்ற சனி ஓரை, இது தேய்பிறையில் இருக்கணும். இந்த நாள் வந்து இந்த தேங்காவை எடுத்து கண்ணை தேங்காய் நல்லா சுரண்டி எடுத்துட்டு அந்த கண்ணை ஒரு கண்ணை மட்டும் ஓட்டை போட்டு அந்த இளநீரை ஃபுல்லாக தண்ணீரை ஃபுல்லாக வெளியே எடுத்துருங்க. வெறும் தேங்காய் வச்சிருங்க. சரிங்களா? நான் ஒரு குறியீடு கொடுக்குறேன், மேலே வரும் பாருங்கள். இந்த குறியீடை வந்து 4-5 எழுத்து இருக்கும். இந்த குறியீடை வந்து எதிரியோட வாயில் இருக்கிற வாயில் அந்த குறியீடை வரைஞ்சிருங்க. சரிங்களா? குறியீடை வந்து அந்த மார்க்கரில் வரைஞ்சிருங்க. அடுத்து நான் ஒரு எந்திரம் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த எந்திரத்தை செப்பு தகட்டில் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு கீழே வந்து அடுத்து கொடுக்குறேன் பாருங்கள். இந்த எந்திரத்தை நல்லா பார்த்துங்க. இந்த எந்திரம் அதுக்கப்புறம் இதுக்கான மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து இப்போ கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மந்திரத்தை அந்த எந்திரத்தில் கீழே எழுதிருங்க. சரிங்களா? நான் எப்படி கொடுத்துருக்கோன்னா, டேஷ்ன்னு போட்டிருக்க இடத்துல டேஷ் விட்டுட்டு அந்த டேஷுங்கிற இடத்துல தாய் பேரும் எதிரியோட பேரும் எழுதிட்டு மந்திரத்தை அதிலேயே அடைச்சிருங்க, எழுதிருங்க. எழுதிட்டு இந்த ஃபோட்டோ எந்திரத்தை வச்சு ஒன்றா சுருட்டி மேலே கருப்பு நூல் கொண்டு நல்லா அந்த தேங்காய் கண்ணு ஓட்ட போகிற அளவுக்கு பொடுசாக சுருட்டிடுங்க. சரிங்களா? சுருட்டிட்டு நல்லா கருப்பு நூல் போட்டு கட்டி அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு சங்கல்பம், நான் ஏன் செய்யணும், எதுக்கு செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பம் வைக்கணும். சரிங்களா? கணபதி பிடித்து வைத்து அந்த கணபதி முன்னாடி உட்காந்து இந்த சங்கல்பம் வைக்கணும். இவனால் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்காக தான் நான் இதை செய்கிறேன், இவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறேன், இவனால் எனக்கு இந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுக்காண்டி இவனுக்கு நான் சம்பனம் பண்ணுறேன், இவனை சம்பிக்க வைக்கிறதுக்காக இந்த பூஜையை நான் பண்ணுறேன் அப்படிங்கிற நீங்கள் ஒரு சங்கல்பம் வச்சுட்டு நல்லா பத்தி சூடம்லாம் காமிச்சு சாமியை கும்பிட்டுட்டு இந்த எந்திரத்தை கையில் வச்சு உருவி ஏற்றிட்டு முதல்ல வந்து ஒரு 108 முறை சொல்லி உருவி ஏற்றிட்டு இந்த தேங்காய்க்குள்ளே அந்த எந்திரத்தை உள்ளே போட்டு அந்த புளிச்ச புளி நீரை உள்ளே ஊற்றி மேலே அந்த கார்க்கா வச்சு அந்த ஓட்டையை அடைச்சி நல்லா டைட்டாக அடைச்சி இந்த தேன் மெழுகு சுற்றி பெருசாக ஒட்டிடுங்க. சரிங்களா? காற்று போகிற அளவுக்கு ஒட்டிட்டு அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த தேங்காயை உங்களோட இந்த மஞ்சள் பிள்ளையார் முன்னாடி வைத்து தினமும் மந்திரம் சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு, ரொம்ப வருத்தி தான் சொல்ல வேணாம், எவ்வளோ முடியுமோ சொல்லுங்கள். ஒரு 11 நாள் மந்திரம் முழுசாக சொல்லணும். அப்போ எதிரியோட உருவத்தை மட்டும் உங்கள் மனக்கண்ணில் கொண்டு வாங்க. கொண்டு வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி அவனை இதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை வந்து தினமும் உச்சாரணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 2 நேரம் பண்ணணும். காலையில் ஒரு நேரமும் இரவு ஒரு நேரம் மந்திரத்தை நம்ம உச்சாரணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணுறப்ப எதிரோட முகம் மட்டும் உங்கள் ஞாபகத்தில் இருக்கணும். அவனுக்கு வந்து அவன் வந்து உங்களை பற்றி பேசக்கூடாது, உங்களை பற்றி எந்த சிந்தனையும் அவனுக்கு வரக்கூடாது, உங்களை பற்றி எந்த தவறாக பேசக்கூடாது, உங்களை கண்டாலே அவன் ஒதுங்கி போகணும் அப்படிங்கிற சங்கல்பம் மட்டும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லிட்டு 11 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த தேங்காயை அப்படியே கொண்டு போய் ஓடும் தண்ணி அப்படியே தூக்கி போட்டுருங்க. ஓடுற தண்ணி நல்லா தண்ணி ஓடணும். சரி, தேங்கி இருக்க தண்ணி இருக்கக்கூடாது. ஓடுற தண்ணியில் தூக்கி போட்டுருங்க. அந்த எல்லைக்கு அவன் வராமல் போயிடுவான். சரிங்களா? அல்லது சுடுகாட்டில் இந்த தேங்காயை கொண்டு போய் புதைச்சிருங்க. குழியை தோண்டி இந்த தேங்காயை புதைச்சி அந்த அதுக்கப்புறம் மூடிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு 3 சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு இதுக்காக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சுடுகாட்டில் புதைச்சிருங்க. இந்த ஏன்னா நீர்நிலை இல்லாதவங்க சுடுகாடை கிடச்சா சுடுகாட்டில் பண்ணிடுங்க. சுடுகாட்டுக்கு போக பயப்படுறவங்க நீர்நிலையில் போய் பண்ணிடுங்க. இந்த ரெண்டில் எது பண்ணாலும் வெற்றி கிடைக்கும்.
எதிரியோட தாக்கம் உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். அடுத்து அந்த எதிரி உங்கள் சைடு வரமாட்டேன், உங்களை பற்றி எந்த ஒரு வதந்திகளும் உங்களுக்கு எந்த இடையூறும் அவன் செய்ய மாட்டேன். இது அனுபவ பதிவு, செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், அருமையாக வேலை செய்யும். நண்பர்களே, நான் வந்து மாந்திரிக குரு. நான் வந்து மாந்திரிகத்தை கற்றுக் கொடுத்துக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் என்னோடய போன வீடியோ பாருங்கள், அதில் நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு மாந்திரிகம் கற்கலாம். யார் வேணாலும் கற்கலாம், ஆண் பெண் பேதம் கிடையாது. அனைவருக்கும் மாந்திரிகம் வரும். ஜாதி மதம் இனம் எந்த பேதமும் கிடையாது. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் போதும். இது இறைக்கல்வி, இறைக்கலை. மாந்திரிகங்கிறது இறைக்கலை கலை. இந்த கலையை வந்து யார் வேணாலும் கற்கலாம், சரிங்களா? எந்த தடையும் கிடையாது. அதுக்கான முயற்சி மட்டும் இருந்தால் போதும், முயற்சியும் பயிற்சி இருந்தால் போதும். நான் உங்களுக்கு வந்து மாந்திரிகம் முழுசாக சொல்லிக் கொடுக்குறேன். உங்களோட கருத்துக்களை என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் தெரிவிங்க. நான் உங்களுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை நான் ரெடி பண்ணுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை.